அங்கே பேசிக்கொண்டிருக்கிற மாணவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. நீங்கள் கவனமாக கேட்டால் நான் என் உரையை 10 நிமிடங்களில் முடித்து விடுவேன். ஆனால் அந்த நிபந்தனையை நீங்கள் கணக்கில் கொள்ள வேண்டும். கவனமாக கேட்டால் நான் 10 நிமிடங்களில் முடித்து விடுவேன். நல்லது. கலைஞரும் சமூக நீதியும் என்பது எனக்கான தலைப்பு. அது என்ன? நீதி வேறு, சமூக நீதி வேறா? ஒரு சமூகத்தில், ஒரு நாட்டில் மக்களுக்கு நீதி வழங்கப்பட்டால் போதுமானதில்லையா? நீதி வேறு, சமூக நீதி வேறா? மக்கள் வாழ்க்கை நிலை எல்லோருக்கும் சமமாக இருக்குமானால் நீதி போதும். சமமற்ற மேலும் கீழுமான மேடு பள்ளங்கள் நிறைந்த ஒரு சமூகத்திற்கு பொதுவான நீதி போதாது, தனிப்பட்ட சமூக நீதி தேவை. அதுதான் இந்த தலைப்பு. சமமாக இருக்கிறவர்களை எல்லோரையும் சமமாக நடத்துவது நீதி, சமமற்றவர்களை சமமாக நடத்துவது அநீதி. சமமற்றவர்கள் இருக்கிற ஒரு சூழல் என்றால் எந்த விதத்தில் சமமற்றவர்கள்? பொதுவாக இரண்டு ஏற்றத்தாழ்வுகள் உலகம் முழுவதும் இருக்கின்றன. ஒன்று ஏழை பணக்காரன், இன்னொன்று பெண் ஆண். இந்த போராட்டங்கள் உலகம் முழுவதும் இருக்கிறது. இந்த இரண்டையும் தாண்டி மேலை நாடுகளில் இன்னொரு வேறுபாடு இருக்கிறது. இவன் கருப்பு, அவன் வெள்ளை. கருப்பனுக்கும் வெள்ளைக்குமான மோதல் நடக்கிறது. நம் நாட்டில் அது இல்லை. காரணம், ஏறத்தாழ நாம் எல்லோருமே கருப்பர்கள் தான். கொஞ்சம் நம்முடைய அமைச்சர்கள் கொஞ்சம் சிவப்பாக இருக்கலாம், சுப்பிரமணியன் கொஞ்சம் கருப்பாக இருக்கலாம், ஆனால் எல்லோரும் ஏறத்தாழ கருப்பர்கள் தான். அந்த சிக்கல் நமக்கு கிடையாது. ஆனால் உலகத்திலேயே இல்லாத இன்னொரு சிக்கல் நமக்கு மட்டும் உண்டு, சாதி அடிப்படையிலான ஏற்றத்தாழ்வு. சாதி அடிப்படையிலான ஏற்றத்தாழ்வு உலகத்தில் வேறு எங்கும் இல்லையா? இலங்கையில் இருக்கிறது, சிங்கப்பூரில் இருக்கிறது, மலேசியாவில் இருக்கிறது. ஒரு காலத்தில் இந்தியாவாக இருந்த நாடுகளில் எங்கெல்லாம் ஜாதி இருக்கிறது என்றால், இந்தியாவில் இந்தியாவாக இருந்த நாடுகளில், இந்தியர்கள் குடியேறிய நாடுகளில் மட்டும்தான் சாதி இருக்கிறது. எனவே அந்த சாதிக்கு எதிராக நாம் தொடுக்கிற அந்த போர்தான் சாதி என்பது உங்கள் தகுதியால் முடிவு செய்யப்படவில்லை, உங்களினுடைய திறமையால் முடிவு செய்யப்படவில்லை, உங்கள் பிறப்பை வைத்து மட்டுமே முடிவு செய்யப்படுகிறது. நீங்கள் எந்த குடும்பத்தில் பிறந்தீர்கள் அதற்கு நாம் பொறுப்பில்லை. நாம் நினைத்தால் எந்த குடும்பத்தில் வேண்டுமானாலும் பிறக்கலாம் என்றால் அதானி குடும்பத்தில் பிறக்க எல்லோரும் விருப்பப்படுவார்கள். அதானி அம்பானி குடும்பத்தில் பிறந்தால் நம் வீட்டு திருமணத்துக்கு ரஜினிகாந்த் கூட வருவார், ரஜினிகாந்த் நடனம் கூட ஆடுவார்.
ஆனால் அதியமான் வீட்டு திருமணத்துக்கு நான் தான் போவேன், என் வீட்டு திருமணத்துக்கு அதியமான் தான் வருவார். இரண்டு பேருக்கு நடனமும் ஆட தெரியாது, அது வேறு. ஆகை ஆடினாலும் பார்க்க சகிக்காது என்று தீபன் சொல்லுகிறார். நல்லது, நீங்கள் அப்படி கவலைப்பட வேண்டாம், எதுவும் நடக்காது. இந்த இடத்தில் சாதியின் அடிப்படையில் மிக மோசமாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தலைவர் கலைஞர் என்ன செய்தார் என்பது ஒரு கடல் போன்ற தலைப்பு. அந்த கடலில் இருந்து ஒரே ஒரு துளியை நான் எடுத்து காட்டுகிறேன். ஒடுக்கப்பட்டவர்களிலேயே மிகவும் ஒடுக்கப்பட்டவரை தேடி கண்டுபிடித்து உதவிய மா மனிதர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள்தான் என்பதற்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு. 2006, 2011 5 ஆண்டுகள் தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போது பல வாரியங்களை உருவாக்கினார். அதில் 2010ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட 3 வாரியங்களை பற்றி மட்டும் சொல்லுகிறேன். 2010 ஜனவரியில் கலைஞர் ஒரு வாரியத்தை உருவாக்கினார். அது நடைபாதை வணிகர்கள் நல வாரியம். நீங்கள் எண்ணி பாருங்கள், பெரிய பெரிய முதலாளிகள் வணிகர்களுக்கு உதவுவதற்கு அரசுகள் முன்வரலாம். நடைபாதையிலே அந்த கடைகளை வைத்திருக்கிறவர்களை நாமே மதிப்பதில்லை. ஆனால் நடைபாதை வணிகர்களுக்கு என்று ஒரு நல வாரியத்தை தொடங்கியவர் நான் அறிந்த வரையில் இந்தியாவில், உலகத்தில் தலைவர் கலைஞர் மட்டும்தான். அவ்வளவு பெரிய அடுத்தவனின் வலி உணரும் ஆற்றல். அதே 2010, இது ஜனவரியில், 2010 மே மாதம் இன்னொரு நலவாரியம் தொடங்கினார், ஆடு வளர்ப்போர் நலவாரியம். நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும், எவ்வளவு பேர் ஆடு வளர்க்கிறான். கிராமத்து மக்களை பற்றி நமக்கு கவலை இல்லை என்கிறார்களே, நாம் மொழி போராட்டங்களில் ஈடுபட்டது, மாநில சுயாட்சி கேட்டது, இவற்றையெல்லாம் தாண்டி நம் ஊரில் இங்கே இருக்கிற பிள்ளைகளினுடைய பெற்றோர்கள் பலர் மிக ஏழ்மையான சமூகத்திலே இருந்து வந்திருக்கலாம். ஆடு வளர்ப்போர் நல வாரியம் 2010 மே. இதைவிட முக்கியமான இன்னொரு வாரியத்தை சொல்லுகிறேன். 2010 ஆகஸ்ட் 31ஆம் தேதி கலைஞர் ஒரு வாரியத்தை அறிவித்தார். அந்த பெயரே இங்கே இருக்கிற பிள்ளைகள் பலருக்கு தெரியாது, தெரிந்திருக்க வேண்டும். புரதவண்ணார் நல வாரியம். இந்த புரதவண்ணார் என்பதே பலருக்கு தெரியாத ஒரு ஜாதி பெயர். ஜாதியிலே முதலியார் தெரியும், நாடார் தெரியும், பள்ளர் தெரியும், பறையர் தெரியும். ஆனால் வண்ணார் சமூகத்தை கூட நமக்கு தெரியும். அந்த வண்ணார் சமூகத்துக்கும் கீழே பட்டியலின மக்களின் உடைகளை கூட துவைக்கிற அந்த தீண்டாமைக்கு உரிய அந்த மக்கள் புரத வண்ணார்கள். தீண்டாமை என்றால் எப்படின்னு மட்டும் சொல்றேன்.
பொதுவாக தீண்டாமை என்றால் தொட்டால் தீட்டு, புரத வண்ணார்களை பார்த்தால் தீட்டு. 1931ஆம் ஆண்டு நடந்த ஒரு நிகழ்ச்சியை, அந்த 1931 தான் பகத்சிங் தூக்கிலிடப்பட்டான். பகத்சிங் பற்றிய செய்திகளை நான் புரட்டும் போது ஒரு செய்தி கிடைக்கிறது. 1931 திருநெல்வேலியில் புரத வண்ணார் சமூகத்தைச் சேர்ந்த 2 பேரை மரத்தில் கட்டி வைத்து அடிக்கிறார்கள். பிள்ளைகள் அறிந்து கொள்ள வேண்டும். எதற்காக அவர்கள் என்ன குற்றம் செய்தார்கள்? பகலில் நடமாடினார்கள். அவர்கள் செய்த குற்றங்களை கவனியுங்கள். பகலில் நடமாடினார்கள். பகலில் நடமாடினால் அடுத்தவன் கண்ணில் பட்டு விடுவான். அடுத்தவன் கண்ணில் பட்டால் அவனுக்கு தீட்டு. அவர்கள் அந்தி வந்ததற்கு பிறகு இரவு நேரத்திலே தான் நடமாட வேண்டும். பின்னால் ஒரு பனையோலையை கட்டிக்கொண்டு நடக்க வேண்டும். ஏனென்றால் அந்த பனையோலையின் தடம் தெரிகிற இடத்திலிருந்து மற்றவர்கள் விலகி செல்வார்கள். அவ்வளவு தூரம் தீட்டு என்று இந்த நாடு பசுமாட்டை புனிதம் என்று சொல்லும். பசுமாட்டை புனிதம் என்று சொல்லுவது கூட எனக்கு பெரிய செய்தி இல்லை. மாட்டின் மூத்திரத்தை புனிதம் என்பார்கள், மாடாய் உழைக்கும் மனிதனை தீட்டு என்பார்கள். இதுதான் இந்த சமூகத்தினுடைய அடிப்படை. அப்படிப்பட்ட பார்த்தாலே தீட்டு என்று சொல்லப்படுகிற புதிரை வண்ணார்களை தொலைதூரத்திலிருந்து ஒரு மனிதன் பார்த்து அவர்களுக்காகவும் ஒரு நலவாரியம் அமைத்தான் என்று சொன்னால் அது நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள்தான் என்பதை பிள்ளைகளே உணருங்கள். எப்படி அப்படி அமைக்க முடியும்? நம்முடைய தீபனும் அதியமானும் பேசுகிற போது சொன்னார்கள் இல்லையா, இரண்டு ஆங்கில சொற்களை மீண்டும் மீண்டும் சொன்னார்கள். சிம்பத்தி வேறு, எம்பத்தி வேறு என்றார்கள். சிம்பத்தி என்பது அடுத்தவனுக்காக பரிவு கொள்வது, எம்பத்தி என்பது அவன் வலியை தன் வலியாய் உணர்வது. நண்பர்களே, இது கலைஞருக்கு எப்படி வந்ததென்றால், கலைஞர் திருக்குறளை கற்றவர், குறளுக்கு உரை எழுதியவர். இது நம் பழைய தமிழ் மரபு. திருவள்ளுவன் எழுதியிருக்கிறான், பொறியின்மை யாருக்கும் பழியன்று என்கிற குறளை தாண்டி இன்னொரு குறளையும் சொல்லுகிறேன். அறிவுடையார் எல்லாம் உடையார் என்று சொன்னவர் தான் வள்ளுவர். அதே வள்ளுவன் இன்னொரு குறளில் சொல்லுகிறான், அறிவினால் ஆகுவதுண்டா என்று கேட்கிறான். அறிவு எதுக்காவது பயன்படுமாடா? என்ன இப்படி கேட்கிறாரே வள்ளுவர். அறிவினான் ஆகுவதுண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை. அடுத்தவன் துன்பத்தை தன்னுடைய துன்பமாய் எவன் உணரவில்லையோ அவன் அறிவாளியாக இருந்து என்ன பயன் என்று கேட்டவன் வள்ளுவன். வள்ளுவனை உணர்ந்தவர் கலைஞர். எனவே கலைஞர் செய்த அளவுக்கு சமூக நீதிக்கு வேறு யாரும் செய்யவில்லை என்று உறுதியாக சொல்லலாம். கலைஞரும் சமூக நீதியும் பிள்ளைகள் ஒரு நாளும் மறக்கக்கூடாத பொருள். நன்றி, வணக்கம்.